எல்லாருக்கும் வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். ஃபஸ்ட்டு நம்ம ரமேஷ் டெம்பிள் விளாக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு சீக்கிரமாகவே வரும்.
இந்த கோயிலோட வரலாறு நாங்கள் இப்போ பார்க்கலாம். முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி உருவாச்சு. இது சனி சிக்னாபூரில் இருக்கிற சனீஸ்வர பகவான் கோயில். இது ஒரு ஆறு பக்கத்தில் இந்த கல் பார்க்குறாங்க மாடு மேய்க்கிறவங்க. கல்லை வந்து கடப்பாரில் நவுத்துறாங்க. நவுத்த சொல்ல என்ன ஆகும்னா ரத்தம் வந்துடுச்சு கடலேருந்து. இதை பார்த்த ஊர் மக்கள்லாம் பயந்துட்டாங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சுருந்தாங்க. இந்த கடப்பாரை நவுத்துனவரோட கனவுல வந்து நான் தான் சனீஸ்வர பகவான், இங்கே கோயிலை கட்டுங்கன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. ஆனால் எனக்கு கோபுரம் எதுவும் எழுக்கக்கூடாது, வெட்ட வெளிச்சமாக இருக்கணும். நான் ஊர் மக்களை நான் பார்த்துக்கிறேன், உங்கள் ஊர்லேயும் யாருக்கும் கதவும் வைக்கக்கூடாது வீட்டுக்குள்ள அப்படின்னு சொல்லிட்டாரு. அதனால் அவங்களும் வந்து கதவெல்லாம் எதுவுமே வைக்காமல், கோயிலுக்கும் கதவு கிடையாது, வீட்டுக்கும் கதவு கிடையாது, முன் வாசல் எதுவுமே இல்லாமல் கோயிலை கட்டியிருக்காங்க. அதனால் இந்த ஊரில் கதவு இருக்காது, திருட்டு பயமும் இல்லை. அப்படி எதனா தப்பு நடந்தால் சனீஸ்வர பகவான் பார்த்துப்பான்னு ஒரு நம்பிக்கை அந்த ஊரில் இருக்குது.
எல்லாருக்கும் வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். ஃபஸ்ட்டு நம்ம ரமேஷ் டெம்பிள் விளாக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு சீக்கிரமாகவே வரும்.
காஞ்சி ஸ்ரீ சாஸ்தா டூர் மூலமாக சென்னை மற்றும் காஞ்சிபுரத்தில் இருந்து வட India புனித யாத்திரை அழைத்து செல்லப்படுகிறது. காசி, அலகாபாத், அயோத்தியா, நைமிசாரண்யம், கயா, புத்தகயா பல இடங்களுக்கு மாதந்தோறும் மூன்றாம் வகுப்பு ஏசி ரயில் மற்றும் சைவ உணவு, தங்குவதற்கான தனி அறைகள் கொடுத்து அழைத்து செல்லப்படுகிறது. அணுகவும் ஸ்ரீ சாஸ்தா டூர் உரிமை பாலாமணி ஏழு ஏழு பூஜ்ஜியம் எட்டு ஒன்று இரண்டு பூஜ்ஜியம் ஒன்பது பூஜ்ஜியம் ஆறு.